அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிஹ்ராஜ் இரவும் தஜ்ஜாலும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஹ்ராஜ் பயணத்தின் போது நடந்த ஒரு நிகழ்வைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தஜ்ஜால் குறித்து சொல்லுகின்றார்கள். அருமை சகோதரர்களே, புகாரிலே 3239வது ஹதீஸாக நபித்தோழர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் மேராஜ் பயணத்திற்காக அழைத்துச் செல்லப்பட்ட இரவிலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சனுஆ குலத்தைச் சேர்ந்த மனிதரை போன்று பழுப்பு கோதுமை நிறமுடைய உயரமான சுருள்முடி கொண்ட மனிதராக கண்டேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நடுத்தர உயரமும் சிவப்பும் வெண்மையும் சார்ந்த மிதமான சரும அமைப்பை கொண்டவர்களாகவும் சுருள் சுருளாக இல்லாமல் படிந்த தொங்கலான தலைமுடி உடையவர்களாகவும் கண்டேன். நரகத்தின் காவலரான வானவர் மாலிக்கையும் இறுதி காலத்திலே வரவிருக்கும் மகா பொய்யனான தஜ்ஜாலையும் கண்டேன். இவையெல்லாம் அல்லாஹ் எனக்கு காண்பித்த அவனுடைய சான்றுகளில் அடங்கியவை. நீங்கள் தஜ்ஜாலை இந்த உலகத்தினுடைய இறுதி நாட்கள் நெருங்கக்கூடிய நேரத்திலே அவன் வரக்கூடியதை சந்தேகம் கொள்ளாதீர்கள். கியாமத்தினால் நெருங்கக்கூடிய நேரத்திலே அவன் வெளிப்படுவான் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.